Varahi பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. Varahi அன்னையோட அருள் பரிபூரணமா எல்லாருக்குமே கிடைக்கணும்னு மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு நாம இந்த பதிவை ஆரம்பிக்கலாம். நாளைக்கு டிசம்பர் மாசம் 22ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. ஒரே ஒரு ஊதுபத்தி மட்டும் இருந்தாலே போதும். உங்களுக்கு இருக்கக்கூடிய பண கஷ்டத்துல இருந்து ஆரம்பிச்சு மன கஷ்டம், நீங்க பட்ட அவமானம், வறுமை, கடன் பிரச்சனை, தரித்திரம், தீராத நோய்கள், இப்படி உங்களுக்கு இருக்கக்கூடிய தீராத கஷ்டங்கள் எல்லாமே உடனடியா ஒரு முடிவுக்கு வரும்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த ஒரு பரிகாரத்தை தான் இப்ப நாம தெரிஞ்சுக்க போறோம். அது மட்டும் இல்லாம இப்ப நமக்கு இருக்கக்கூடியது கடைசி 2 வாய்ப்பு. அது என்ன கடைசி 2 வாய்ப்பு? வாங்க இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். நாளைக்கு நமக்கு ஞாயிற்றுக்கிழமை. பொதுவா ஒவ்வொரு வாரமும் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை நாள் நமக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்களை தீர்த்து வைக்கக்கூடிய அற்புதமான ஒரு நாள்னே சொல்லலாம். பொதுவா நமக்கு கஷ்டங்கள் ஏற்படுதுன்னா அதுக்கு முக்கியமான காரணமா நம்மளை சுத்தியும் நம்ம வீட்டுக்குள்ளேயும் இருக்கக்கூடிய கெட்ட சக்திகள் ஒரு காரணமா அமையுது. இந்த கெட்ட சக்திகள் எப்படி வருதுன்னு பாத்தீங்கன்னா பல வழிகள்லையும் இந்த கெட்ட சக்திகள் நம்மளை தேடி வரும். அடுத்தவங்க நம்மளை பார்த்து படக்கூடிய பொறாமை பார்வை, ஏக்க பெருமூச்சு, இது எல்லாமே கூட நமக்கு கெட்ட சக்திகளா தான் இருக்கும். அடுத்ததா இவ மட்டும் எப்படி இவ்வளோ நல்லா இருக்காளே அப்படிங்கிற அவங்களுடைய நினப்பு கூட நமக்கு கெட்டதை தான் உருவாக்கி கொடுக்கும். அதே மாதிரி இவ அழிஞ்சு போகணும், நல்லாவே இருக்க மாட்டா அப்படின்னு அடுத்தவங்க விடக்கூடிய சாபம், இதுவும் நமக்கு கெட்ட சக்திகளா தான் இருக்கு. இந்த பிரபஞ்சத்திலேயே பாத்தீங்கன்னா நேர்மறை ஆற்றலோட சேர்ந்து எதிர்மறை சக்திகளும் இருக்கதான் செய்யுது. நாம எதிர்மறையான வார்த்தைகளை பேசும்போது, எதிர்மறையான எண்ணங்களோட இருக்கும்போது அந்த எதிர்மறை சக்திகளை நமக்கே தெரியாம நாம ஈர்க்க ஆரம்பிக்கிறோம். அது மூலமா கூட நமக்கு கஷ்டங்கள் வரதான் செய்யும். இந்த கெட்ட சக்திகள் நம்ம கண்ணுக்கு தெரியாதே தவிர நம்மள போட்டு படுத்தக்கூடிய கஷ்டம் கொஞ்சம் நஞ்சமா இருக்காது. பட்டக்காலேயே படும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒண்ணு மாத்தி ஒண்ணு பிரச்சனைகள் ஏதோ ஒண்ணு வந்துகிட்டே இருக்கும். வீட்டுக்குள்ள வந்தா நிம்மதியே இருக்காது. எப்பயுமே சண்டை சச்சரவுகள், நல்லா பேசிட்டு இருக்க மாதிரி தான் இருக்கும். திடீர்னு ஏதாவது ஒரு சண்டை பூதாகாரமா கிளம்பும். இதுக்கு என்னதான் தீர்வு அப்படின்னு யோசிக்கிறவங்க இன்னைக்கு நிறைய பேரு. அந்த வகையில ஒவ்வொரு வாரமும் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை நாள்ல உங்ககிட்டயும் உங்க வீட்லயும் இருக்கக்கூடிய கெட்ட சக்திகளை நீங்க நீக்கிட்டீங்கன்னா ஓரளவுக்கு இந்த மாதிரியான பிரச்சனைகள்ல இருந்து நமக்கு விடுதலை கிடைக்கும். தேவையில்லாத கஷ்டத்தை நாம அனுபவிக்க வேண்டிய சூழ்நிலை நமக்கு வராது. இந்த மாதிரியான கெட்ட சக்திகள்னால கூட வீட்டுல யாருக்காவது ஒருத்தருக்கு நோய்கள் வந்துகிட்டே இருக்கும். இப்ப நான் சொல்றத காட்டிலும் அனுபவிச்சுக்கிட்டு இருக்க உங்களுக்கே அந்த கஷ்டத்தோட வலியும் வேதனையும் புரியும். இப்படிப்பட்ட கஷ்டங்களுக்கு காரணமா அமையக்கூடிய கெட்ட சக்திகளை ஓட ஓட விரட்டக்கூடிய அற்புதமான நாள் தான் ஞாயிற்றுக்கிழமை நாள். அந்த வகையில ஒவ்வொரு வாரமும் நம்ம கிட்டையும் நம்ம வீட்லயும் இருக்கக்கூடிய கெட்ட சக்திகளை நீக்கிறதுக்கான பரிகாரங்களை நம்ம சேனல்ல தொடர்ந்து நான் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். நாம எந்த அளவுக்கு வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் செய்யறோமோ அதே அளவுக்கு இந்த கெட்ட சக்திகளை நீக்கிறதுக்கான பரிகாரங்களை கண்டிப்பா செஞ்சே ஆகணும். அதுலயும் அமாவாசை நாளையும் ஞாயிற்றுக்கிழமை நாளையும் நாம தவற விடக்கூடாது. இந்த மாதிரியான கெட்ட சக்திகள் வெளியில போனாதான் நாம செய்யக்கூடிய வழிபாடுகளுக்கும் பரிகாரங்களுக்கும் கூட நமக்கு பலன் கிடைக்கும். நிறைய பேர் இன்னைக்கு நான் இந்த பரிகாரம் செஞ்சேன், அந்த பரிகாரம் செஞ்சேன், கோவிலுக்கு போய் வழிபாடு செஞ்சேன், ஆனா எனக்கு பலன் கிடைக்க மாட்டேங்குதுன்னு சொல்றீங்க இல்லையா? அது எல்லாத்துக்கும் இந்த மாதிரியான கெட்ட சக்திகளை நீக்கிறதுக்கான பரிகாரத்தை முதல்ல நீங்க செய்யுங்க. கெட்ட சக்திகள் போய் அங்க ஒரு காலி இடம் இருந்தா தானே நல்ல சக்தி உங்களை தேடி வரும், தெய்வ சக்தி உங்க வீட்டுக்குள்ள வரும். அப்பதான் உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் குறைய ஆரம்பிக்கும். அதனால நாளைய நாளை தவற விடாதீங்க. இந்த ஞாயிற்றுக்கிழமை நாள்ல செய்ய வேண்டிய பரிகாரங்களை பத்தி நிறைய பதிவுகள் நம்ம சேனல்ல நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். அதுல தனியா ஒரு பிளேலிஸ்டே நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். அந்த பிளேலிஸ்ட இந்த வீடியோவோட எண்ட் ஸ்கிரீன்லயும் மேல ஐகார்ட்லயும் உங்களுக்காக கொடுக்கறேன். அந்த பிளேலிஸ்ட கிளிக் பண்ணி பார்த்து நாளைய நாள்ல உங்களால எந்த பரிகாரத்தை செய்ய முடியுமோ அந்த பரிகாரத்தை தவறாம நீங்க செஞ்சு பாருங்க. ஏன்னா இப்ப நான் உங்களுக்கு நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய கெட்ட சக்திகளை நீக்கிறதுக்கான பரிகாரத்தை தான் சொல்ல போறேன். அதனால உங்ககிட்ட இருக்கக்கூடிய கெட்ட சக்திகளை நீக்கிறதுக்கு நிறைய பரிகாரங்கள் அந்த பிளேலிஸ்ட்ல இருக்கும். அதை பார்த்து அதுல ஏதாவது ஒரு பரிகாரத்தை நீங்க செய்யுங்க. செலவே இல்லாம தண்ணீரை வச்சு சுத்தி போடக்கூடிய முறை கூட நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன், அதையும் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. சரி, இப்போ அது என்ன கடைசி வாய்ப்புன்னு நாம தெரிஞ்சுக்கலாம். நாம இப்போ 2024வது வருஷத்தோட கடைசி 11 நாட்கள்ல இருக்கோம். இந்த 11 நாட்கள்ல பாத்தீங்கன்னா நமக்கு 2 ஞாயிற்றுக்கிழமைகள் வருது. இந்த 2 ஞாயிற்றுக்கிழமையும் கரெக்டா நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டோம்னா அடுத்து வரக்கூடிய 2025வது வருஷத்துல இப்ப நமக்கு இருக்கக்கூடிய எந்த ஒரு கஷ்டமும் பின்தொடராம இருக்கும். நல்ல செல்வ செழிப்பான நிம்மதியான சுபிக்ஷமான வாழ்க்கை அமையும். அந்த வகையில நாளைக்கும் அடுத்த வாரம் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை நாள்லயுமே இப்ப நான் சொல்ல போற இந்த எளிமையான பரிகாரத்தை ட்ரை பண்ணி பாருங்க. இதுக்கு பெருசா நாம செலவு பண்ணணும்னு அவசியம் கிடையாது. ஒரே ஒரு ஊதுபத்தி இருந்தாலே போதுமானது. அந்த ஊதுபத்தியை ஏத்தி வைக்கிறதுக்கு உங்களுக்கு தீக்குச்சி தேவைப்படும். இவ்வளவுதான் நமக்கு தேவையான பொருட்கள். நாளைக்கு இந்த பரிகாரத்தை எந்த நேரத்துல செய்யணும்னு பாத்தீங்கன்னா நாளைக்கு சாயங்காலம் 6 மணில இருந்து நைட்டு 12 மணிக்குள்ள இருக்கக்கூடிய இடைப்பட்ட நேரத்துல நீங்க எப்ப வேணாலும் செய்யலாம். இந்த வீடியோல பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத ஒரு பரிகாரத்தை தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். ஆண்கள் பெண்கள் யாரு வேணாலும் செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமா செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். நாளைய நாள்ல நான்வெஜ் சாப்பிட்டு இருந்தீங்கன்னாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு நீங்க உங்க வீட்டுல இருந்து மட்டும்தான் செய்யணும். மத்தபடி நமக்கு வேற எந்த விதமான கட்டுப்பாடுகளுமே கிடையாது. அதே மாதிரி இந்த பரிகாரத்தை நாளைக்கும் செய்யுங்க, அடுத்து வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை நாள்லையும் மறக்காம நீங்க செய்யுங்க. இப்போ இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். அடுத்ததா இந்த பரிகாரத்தை யாரெல்லாம் செய்யலாம்னு கேட்டீங்கன்னா எல்லாருமே செய்யலாம். இன்னைக்கு எல்லாருக்கும் ஏதாவது ஒரு கஷ்டம் இருக்கு. அதே மாதிரி இந்த கஷ்டம் தீராத கஷ்டமா மன வருத்தத்தை ஏற்படுத்தக்கூடிய கஷ்டமாவும் இருக்கு. உங்களுக்கு எந்த ஒரு கஷ்டம் இருந்தாலும் சரி, இந்த பரிகாரத்தை நாளைய நாள்ல ட்ரை பண்ணி பாருங்க. நாளைக்கு இப்ப நான் சொன்ன குறிப்பிட்ட நேரத்துல உங்க முகம் கை காலை கழுவிட்டு வந்து இந்த ஊதுபத்தியை ஏத்தி வச்சுக்கோங்க. இப்ப இந்த ஊதுபத்திய உங்க கையில பிடிச்சுக்கிட்டு உங்க வீட்டுக்குள்ள இப்ப நான் சொல்ற முறைப்படி நீங்க சுத்தி வரணும். உங்க வீட்டுக்கு உள்பக்கத்துல இருந்து வெளிப்பக்கம் வரணும். ஒவ்வொரு ரூம்லயும் ஒவ்வொரு மூலை முடுக்குகள்லயும் இந்த ஊதுபத்தி புகைய நீங்க காமிக்கணும். இப்படி காமிக்கும் போது ஒவ்வொரு மூலையிலையும் ஒவ்வொரு ரூம்லயும் இப்ப நான் சொல்ல போற ஹீலிங் கூட எழுதுங்க. இங்க நாம எந்த ஒரு பேப்பரும் பயன்படுத்த போறது கிடையாது, எந்த ஒரு பேனாவையும் பயன்படுத்த போறது கிடையாது. உங்க கையில நீங்க ஏத்தி வச்சிருக்கீங்க இல்லையா ஊதுபத்தி, ஒரே ஒரு ஊதுபத்தி, அதுதான் உங்களுக்கு பேனா. உங்க ரூம்ல இருக்கக்கூடிய ஒவ்வொரு மூலையிலையும் காத்துல நீங்க எழுதணும். அந்த ஹீலிங் கோட் இப்போ உங்களுக்கு ஸ்கிரீன்ல தெரியும், நானும் சொல்லி காமிக்கிறேன். 0927 இதுதான் அந்த ஹீலிங் கோடு. ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு ஹீலிங் கோடுன்னே சொல்லலாம். இத பத்தி நம்ம சேனல்ல ஏற்கனவே நிறைய பதிவுகள்ல சொல்லியிருக்கேன். கெட்ட சக்திகளை நீக்கக்கூடிய சக்தி வாய்ந்த ஹீலிங் கோடு தான் இது. இப்போ உங்க கையில இருக்கக்கூடிய ஊதுபத்தியால உங்க வீட்டுக்கு உள்பக்கம் ஏதாவது ஒரு ரூம்ல 0927ங்கிற இந்த ஹீலிங் கோட அந்த ரூமோட 4 மூலைகள்லையும் அந்த ரூமோட சென்டர்லையும் நீங்க எழுதுங்க. இதுல நீங்க ஒரு விஷயம் கவனமா பார்க்க வேண்டியது, இந்த மாதிரி எழுதும் போது இந்த ஊதுபத்தியோட சாம்பல் ஏதாவது ஒரு பொருள் மேல பற்றாத மாதிரி கவனமா பாத்துக்கோங்க. இப்படி ஒவ்வொரு ரூம்லையும் 0927ங்கிற ஹீலிங் கோடை எழுதிட்டு உங்க வீட்டுக்கு வெளிப்பக்கமா வந்துருங்க. கடைசியா உங்க வீட்டு ஹால்ல நீங்க இந்த ஊதுபத்தியை இப்ப நான் சொன்ன முறைப்படி காமிங்க. இதுக்கப்புறமா இந்த ஊதுபத்திய அப்படியே உங்க வீட்டு ஹால்ல வச்சு எரிய விட்டுருங்க. இவ்வளவுதான் இந்த பரிகாரம். நம்ம வாழ்க்கை மாறுறதுக்காக ஒரே ஒரு 5 நிமிஷம் நாளைக்கு இந்த பரிகாரத்தை செஞ்சாலே போதுமானது. நிச்சயமா அடுத்து வரக்கூடிய 2025வது வருஷம் உங்களுக்கு பல வெற்றிகளையும் நல்ல ஒரு சந்தோஷத்தையும் அள்ளி கொடுக்கும்னே சொல்லலாம். அதனால நாளைய நாள்ல மறக்காம ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு ரிசல்ட்டையும் ஷேர் பண்ணுங்க.
இந்த பதிவுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க. அதை நான் உங்களுக்கு உடனே தெளிவுபடுத்துறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி அந்தந்த நாளுக்கும் நேரத்துக்கும் திதிக்கும் உரிய வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.